பதுங்கி இருந்து தற்போது நம்ம இந்தியாவை தாக்கியிருக்க அமெரிக்க அதிபரான Trump, இதன் மூலியமா நம்ம இந்தியா அதே போல புதுசாக நட்பு நாடாக உருவாகிக்கிட்டு வர சைனா, ஏற்கனவே பல வருஷமா நம்ம இந்தியாவுடைய நட்பு நாடாக இருக்கிற ரஷ்யா, இந்த மூன்று நாடு இடையே இருக்கிற நல்லுறவு, அந்த நல்லுறவு எல்லாத்தையுமே சீர்குலைத்து இந்த மூன்று நாடுகளுமே எதிரி நாடு மாதிரி மாறுற மாதிரியான ஒரு விஷயத்தை தற்போது அமெரிக்க அதிபர் Trump மூன்று நாட்டுக்கும் இடையே அவர் செய்ய முயற்சி எடுத்திருக்காரு. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் செஞ்ச ஒரே ஒரு சம்பவம், Trump அவருடைய அந்த திட்டம் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு மீண்டும் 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 ஒரு முறை Trump நம்ம இந்தியாவுக்கு எதிராக அவர் எடுத்த முயற்சி எல்லாத்துலேயுமே தோல்வி அடைஞ்சு உலக அளவில் Trump அவரை தொடர்ந்து எல்லாருமே விமர்சிக்கிற மாதிரியான சம்பவம் தற்போது இன்னொன்று புதுசாக இன்னைக்கு நடந்திருக்கு. அது எல்லாமே டீட்டெயிலாக என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ அமெரிக்க அதிபர் Trump அவசரத்தில் அவர் முடிவு எடுக்கக்கூடியவர். கொஞ்சம் சிந்திச்சு புத்திசாலித்தனமாக அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு தொலைநோக்கு பார்வையோட முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நபர் Trump அவர் கிடையாது. அவசரத்தில் முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஏன் அப்படி செஞ்சோன்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நபர் தான் Trump அப்படின்னு Trump எப்போ நம்ம இந்தியா மேலே 25 அதுக்கப்புறமா 50% வரியை விதித்து தொடர்ந்து நம்ம இந்தியாவை மட்டுமே டார்கெட் பண்ணி நம்ம இந்தியாவுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அப்போ இருந்தே உலக அளவில் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே Trump ஒரு அவசர முடிவு எடுக்கக்கூடிய நபர், யோசிச்சு சிந்திச்சு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நபர் Trump அவர் கிடையாது அப்படின்னு உலக அளவில் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே Trump அவரை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் தற்போது மீண்டும் Trump அவர் செஞ்சு உலக அளவில் எல்லாருக்கிட்டையுமே மூக்குடை படுற மாதிரியான சம்பவம் மீண்டும் நடந்திருக்கு. அதாவது Trump நம்ம இந்தியா கிட்ட இந்த பக்கம் நல்ல நட்புறவு மாதிரி அவர் பேசிக்கிட்டு உறவாடிக்கிட்டு இருந்தாலும் அந்த பக்கம் ஐரோப்பிய நாடுகள் எல்லாருக்கிட்டையுமே நம்ம இந்தியா, அதுக்கப்புறமா சைனா, அதே போல் ரஷ்யா எல்லார்கிட்டையுமே நீங்கள் அந்தந்த நாட்டுக்கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணுற எல்லா பொருட்களுக்குமே அவங்களுக்கு எதிராக 100% வரியை விதிங்க அப்படின்னு தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகள் எல்லாருக்குமே தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு Trump. ஸோ ஐரோப்பிய நாடுகள் அவங்கள பொறுத்த வரைக்கும் பல வருஷமாக அமெரிக்கா அவங்களுக்கு நட்பு நாடாக இருந்திருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு அவங்களுக்கு தேவைப்படுற நாடு யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஆசிய அளவில் நம்ம இந்தியா, அதுக்கப்புறமா சைனா, ரஷ்யா, இந்த நாட்டின் உதவி ஐரோப்பிய நாடுகள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அளவில் முக்கியமாக தேவைப்படுது. முக்கியமாக குளிர்காலங்களில் ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குளிரும். அங்கே ஒரு ஒருத்தர் வீடுகளை வெப்பப்படுத்திக்கிறதுக்காக கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே எரிபொருள் தேவைப்படுது. அமெரிக்கா கிட்ட இருந்து எரிபொருள் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி அதை சுத்திகரித்து தான் ஐரோப்பிய நாடுகளுக்கு வழங்குவாங்க. ஆனால் அதே பக்கத்தில் இருக்கிற நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கி அதை சுத்திகரித்து ஐரோப்பிய நாடுகளுக்கு கம்மியான விலைக்கு கொடுக்குறாங்க. இதனால கண்டிப்பாக நம்ம இந்தியாவுடைய தேவை ஐரோப்பிய நாடுகளுக்கு தேவை. அதனால Trump அவர் என்னதான் வரி விதிக்க சொன்னாலும் அந்த வரியை எதையுமே பொருட்படுத்தாம தொடர்ந்து நம்ம india, china, Russia மூன்று நாடுகள் கிட்டையுமே ஐரோப்பிய நாடுகள் அவங்களும் தொடர்ந்து நல்லுறவு தற்போது காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால நம்ம india, china, Russia இந்த மூன்று பேருடைய அந்த நட்பை உடைச்சாதான் நம்ம மேலே வர முடியும் அப்படின்னு Trump தற்போது இந்த மூன்று நாடுகளுடைய அந்த நட்பை உடைக்கிறதுக்கான வேலையில தற்போது ஈடுபட ஆரம்பிச்சிருந்திருக்காரு. அந்த தகவல் தான் தற்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது நம்ம இந்தியா சைனாவுக்கு கிட்டத்தட்ட 7 வருஷம் கழிச்சு சமீபத்தில் ஷாங்காய் அந்த உச்சி மாநாட்டுக்கு நரேந்திர மோடி அவர்கள் கலந்துக்க போயிருந்தாரு. அப்பவே Trump நம்ம நரேந்திர மோடி அவர்களை பார்த்து எதிரி நாடு மாதிரி இருக்கிற சைனா அவங்க கிட்ட நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவையே அடமானம் வச்சிட்டாரு. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான விஷயம் அப்படின்னு மோடி அவர்களை பத்தி மோசமாக அப்ப Trump அவர் பேசியிருந்தாரு. இப்படி இருக்க இப்ப அப்படியே உல்டாவாக பல்டி அடிச்சு சைனா அவங்க கிட்ட நம்ம இந்தியாவை பத்தி தவறுதலான கருத்துக்களை Trump அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது நீங்க இந்தியா கிட்ட தொடர்ந்து நல்ல நட்புறவை நீங்க இந்தியா கிட்ட வளர்த்துக்காதீங்க. நிச்சயமா எப்ப இருந்தாலும் எல்லை பகுதிகளில் இந்தியாவுக்கும் சைனா இரண்டு பேருக்குமே பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்தியா விட்டு சற்றே சைனா அவங்க விளங்கி இருந்தாதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சீன அதிபர்கிட்ட Trump பார்த்தீங்கன்னா அவர் சமீபத்தில் பேசினப்ப நம்ம இந்தியா சீனா உடனான அந்த நட்புறவு வளரக்கூடாது, அதை அப்படியே முளையிலேயே கில்லணும் அப்படிங்கிற மாதிரி Trump அவர் பேசியிருக்காரு. ஆனால் நம்ம இந்தியா சைனாக்கு போயிட்டு வந்திருந்தப்ப Trump அவர் பேசின அந்த பேச்சுக்கு உடனடியாக நம்ம நரேந்திர மோடி அவர் கொடுத்த பதில் தான் இப்போ Trump நம்ம இந்தியாவை பற்றி மோசமாக பேசினப்ப அந்த பதிலை சீன அதிபர் Trumpக்கு கொடுத்திருக்காரு. அதாவது நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சீனா நம்ம இந்தியாவுக்கு இடையே இருக்கிற அந்த உறவை பற்றி அவர் பேசினப்ப இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே பல வருஷமா பதட்டமான சூழ்நிலை, அதே போல பல வருஷம் நல்ல நட்புறவு இருந்திருக்கு. ஸோ india china இரண்டு பேருக்குமே பிரச்சனை அப்படின்னா அது எல்லையோர பிரச்சனை தான். அந்த எல்லையோர பிரச்சனையை இனிமேட்டு நாங்களே நல்லபடியாக சுமூகமாக பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு எங்களுக்குள்ளேயே முடிவு எடுத்துட்டோம். அதனால் இனிமேல் india china இடையே எந்த ஒரு பிரச்சனையும் வராது, வந்தால் எல்லை பிரச்சனை தான் வரும், அதையும் நாங்கள் இப்போ சுமூகமாக பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டோம். அதனால் இனிமேல் india china இடையே எப்பயுமே நல்ல நட்புறவு இருக்கும், இதை யார் உடைக்க நினைச்சாலும் உடைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி Trump அவருக்கு இந்த பதிலை நம்ம நரேந்திர மோடி அவர்கள் இன்டைரக்டாக சொல்லியிருந்தார். ஸோ இதே பதிலை தான் இப்போ சீன அதிபர் நம்ம இந்தியாவுக்கும் அதே போல் சைனாவுக்கும் இடையே இருக்கிற அந்த நல்ல நட்புறவை Trump நடுவில் பூந்து அவர் கலைக்க முயற்சி பண்ணியிருக்காரு. இதே பதிலை சீன அதிபர் Trump அவருக்கு சொல்லி எங்களையும் இந்தியாவையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி Trump அவருக்கு சொல்லியிருக்காரு.
ஸோ இது நம்ம இந்தியாவையும் சைனாவையும் Trump அவர் பிரிக்க நினைச்சு அவர் அடைஞ்ச மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்னே சொல்லலாம். அதே போல தான் ரஷ்யா கிட்டையும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தொடர்ந்து அவங்க வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வர்த்தகம் எல்லாமே அமெரிக்காவுக்கு பெருசாக தெரியல. நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட பொருட்களை வாங்குறது தான் அமெரிக்கா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கு. ஸோ இதனால நம்ம இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இருக்கிற அந்த நல்ல நட்புறவை கூட தற்போது Trump அவர் கெடுக்கிறதுக்கான எல்லா முயற்சியிலும் ஈடுபட்ட தகவல் பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. அதாவது Trump நேரடியாக ரஷ்ய அதிபர்கிட்ட ஃபோன் போட்டு சமீபத்தில் பேசியிருக்காரு. அதாவது ரஷ்யா இந்தியாவுக்கு தொடர்ந்து விலை கம்மியான விலையில நீங்கள் கச்சா எண்ணெய் கொடுக்கறதால தான் இந்தியா தொடர்ந்து உங்ககிட்ட நல்ல நட்புறவு நாடாக இருக்கிறாங்க. கம்மியான விலையில நீங்கள் கொடுக்கறதால தான் உங்ககிட்ட தொடர்ந்து வர்த்தகம் பண்ணுறாங்க. நீங்கள் கொஞ்சம் விலை ஏற்ற வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா உடனடியாக வேற எங்கே கச்சா எண்ணெய் கம்மியாக கிடைக்குதோ அந்த நாட்டுக்கு இந்தியா தாவிடுவாங்க. உங்ககிட்ட தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்க மாட்டாங்க. அதனால தொடர்ந்து எப்பயுமே இந்தியாவை நம்பாதீங்க. கண்டிப்பாக அவங்க எப்போ வேணாலும் ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறதை நிப்பாட்டிட்டு வேற நாடு யாராவது கம்மியான விலைக்கு கொடுத்தா அங்கே நகர்ந்து போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரஷ்ய அதிபர் புதின் அவர்கிட்ட Trump பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த நம்ம இந்தியாவையும் அதே போல் ரஷ்யா இடையே இருக்கிற அந்த நல்ல நட்புறவை கெடுக்கிற மாதிரியான விஷயத்துல Trump அவர், அதாவது Trump ஆதரவாளர்கள் ரஷ்யா கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அவங்க பேசினதா தகவல் வெளியாயிருக்கு. ஆனால் ரஷ்ய அதிபர் பார்த்தீங்கன்னா நேரடியாக அமெரிக்கா அவங்க சொன்ன கருத்தை மறுத்திருக்காரு. ஏன்னா இந்தியா ரஷ்யா இடையே கச்சா எண்ணெய் வியாபாரம் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா வியாபாரம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நரேந்திர மோடி அவர் என்னுடைய நெருங்கிய நண்பன், அவர்கிட்ட பல வருஷம் பழகின அந்த நல்ல நட்புறவு எனக்கிட்ட இருக்கு. ஸோ ஒருவேளை இந்த மாதிரியான விலை பிரச்சனைகள் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே வந்தால் அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு இரு நாட்டு தலைவர்கள் நாங்கள் பேசி நாங்களாகவே ஒரு சரியான முடிவை எடுத்துக்குவோம், எங்களுடைய பிரச்சனைகளை நாங்களாகவே தீர்த்துக்குவோம். அதனால் இந்தியா ரஷ்யா உடனான அந்த நல்ல நட்புறவை அமெரிக்கா அவங்க சீர்குலைக்க நினைச்சா அது கண்டிப்பாக நடக்காது அப்படிங்கிற மாதிரி புதின் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நம்ம இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே இருக்கிற அந்த நட்புறவுல ஏதாச்சும் ஒரு கல்லை எரிஞ்சு அதை பிரிக்க நினைக்கலாமா அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதையுமே கூட ரஷ்யா அவங்க ஏற்றுக்கல. ஸோ இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்ம நரேந்திர மோடி அவர்கள் முன்னதா சைனாவாக இருக்கட்டும் அதே போல ரஷ்யாவாக இருக்கட்டும் ஏற்கனவே நிறைய இடத்துல இவங்க எல்லாரையுமே விட்டு கொடுக்காம நம்ம நரேந்திர மோடி அவர்கள் மற்ற நாட்டுக்கிட்ட பேசுறப்ப பேசியிருக்காரு. ஸோ அந்த நல்ல நட்புறவு அந்த நம்பிக்கை தான் தற்போது அமெரிக்க அதிபர் Trump ரஷ்யா கிட்டையும் சைனா கிட்டையும் அவங்க கிட்ட போய் நம்ம இந்தியாவை பற்றி தவறுதலாக பேசினப்ப அவங்க அதை ஏற்றுக்காம நம்ம இந்தியாவுக்கு தொடர்ந்து நண்பனாகவும் ஆதரவாகவும் இருந்திருக்காங்க. ஸோ அதனால தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தொடர்ந்து Trump நம்ம இந்தியாவை எப்படியாவது பிடிச்சி கீழே இழுக்கிறதுக்கான எல்லா முயற்சியுமே அவர் ஈடுபடுறாரு. எதுவுமே ஈடுபடலை. முக்கியமாக இந்தியாவுடைய மிகப்பெரிய பலமாக தற்போது இருக்கிறது சைனாவுடன் நட்பு, அதே போல் ரஷ்யாவுடன் நட்பு.
அதை சீர்குலைக்க முயற்சி பண்ண Trump அதுவுமே கூட கடைசியாக நடக்க முடியாமல் போனது. இந்தியாவுடைய மிகப்பெரிய பலத்தை தான் தற்போது காட்டுது. அதே போல் அமெரிக்கா அவங்க எந்த அளவுக்கு கீழே இறங்கிக்கிட்டு இருக்காங்க, அதே போல் சைனா, ரஷ்யா, முக்கியமாக நம்ம இந்தியா, இந்த மூன்று நாடுகளும் வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக இதன் மூலியமா தெரியுது.